நண்பர்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நம்முடைய தமிழ்நாடு கத்தோலிக்க இளைஞர் பணிக்குழு தன்னுடைய 50வது ஆண்டு பொன்விழாவை வருகின்ற மே மாதம் 26ஆம் நாள் திருச்சியில் உள்ள SPS மகாலில் வைத்து சிறப்பாக கொண்டாட இருக்கின்றது. அதை முன்னிட்டு இன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மறை மாவட்டங்களிலும் பல்வேறு விதமான போட்டிகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றது. அதற்கு முன்பாக தமிழ்நாடு கத்தோலிக்க இளைஞர் பணிக்குழு என்றால் என்ன என்று கட்டாயமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய தமிழ்நாடு கத்தோலிக்க ஆயர் பேரவையின் கீழ் இயங்கக்கூடிய ஓர் அமைப்புதான் தமிழ்நாடு கத்தோலிக்க இளைஞர் பணிக்குழு. இளைஞர்களையும் இளம் மாணவர்களையும் 2 வயது நிரம்பத்தக்க இளம் மாணவர்களை இளைஞர்களை ஒன்றாக இணைத்து கொண்ட ஒரு அமைப்பு தான் இளைஞர் பணிக்குழு. 18 வயது முதல் 30 வயது வரை திருமணம் ஆகாத இளைஞர்கள் இளைஞர் இயக்கத்திலும், 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள கத்தோலிக்க மாணவர்கள் இளம் கத்தோலிக்க மாணவர் இயக்கத்திலும், பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள் இளம் மாணவர்கள் இயக்கம் என்ற ஒரு அமைப்பாக செயல்படுகிறது நம்முடைய தமிழ்நாடு கத்தோலிக்க இளைஞர் பணிக்குழு. அன்பிற்குரியவர்களே, இந்த செய்தியை இப்பொழுதுதான் நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள் என்றால் கமெண்ட் செய்யுங்கள். ஒருவேளை ஏற்கனவே நீங்கள் நம்முடைய பணிக்குழுவில் உறுப்பினர்களாக இருக்கிறீர்கள் என்றால் நம்முடைய இந்த பேஜினை ஃபாலோ செய்யுங்கள்.